வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் முப்பத்தி நான்கு. வளைந்தளித்தகும் கடலின் வாழ்வளை உளைந்தளித்த முத்தொருங்கு மற்றலாம் திளைந்தளித்தலின் திரு என்றாண்டகை வளைந்தளித்தவை விருந்தென்றாமரோ.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலத்தில் முப்பத்தி நான்காவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலும் அடுத்த பாடலும் நமக்கு நம்மை படைத்த இறைவன் செல்வ வளங்களை தருகிறார், பொருள் வளங்களை தரு தருகிறார். அது எதற்காக? அது எனக்கு மட்டுமா? இல்லை. நான் பெற்ற அந்த வளங்களை, செல்வங்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளித்து எல்லோரும் இன்புற்று வாழ. இந்த பாடலை பார்ப்போம். வளைந்து அளித்தகும் கடலின் வாழ்வளை உழைத்து அளித்த முத்து ஒருங்கு மற்று எல்லாம் திளைத்து அளித்தலின் திரு என்று ஆண்டகை வளைந்து அளித்தவை விருந்து என்று ஆம் அரோ. அதாவது இந்த உலகத்தை முழுவதும் வளைத்து குளிர்ச்சியை தரக்கூடிய, அளித்தரும் என்றால் குளிர்ச்சி, குளிர்ச்சியை தரக்கூடிய, கடலின் வாழக்கூடிய வளை, வளை என்றால் சங்கு, சங்குகளில் இருக்கக்கூடிய முத்து. இவ்வாறு கடலிலும் நிலத்திலும் பல வகையான வளங்களை மனிதர்களுக்கு தருகிறார் கடவுள். இவை எதற்காக? திளைத்து அளித்தலின் திரு என்று ஆண்டகை வளைத்து அளித்தவை விருந்து. அதாவது தன்னை நாடி வருபவர்கள், இல்லை என்று நாடி வருபவர்களுக்கு வாரி வழங்குவதற்காக, கொடுப்பதற்காக, விருந்து அமைப்பதற்காக இறைவன் தருகிறார். எனவே நண்பர்களே, நாம் பெற்ற செல்வத்தை, நாம் பெற்ற வளத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து இணைந்து இன்புற்றிருக்க அழைக்கிறது இந்த பாடல். நன்றி.